Welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது N I F T. So இதுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து N I F T அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது National Institute of Fashion Technology. So இதுலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து மொத்த வேக்கண்ட் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் இருக்குது. அதாவது குரூப் சி முப்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலி பணியிடங்களுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, இந்த அதாவது இந்த ஜாப் ரிலேட்டடாக diploma and Graduate. So இந்த மூணு கேட்டகரியில் எதுனாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஏஜ் பார்க்கும்போது இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இதில் எந்த வித ரிலாக்ஸேஷனும் இல்லை. பட் இதில் தான் ஒரு ட்விஸ்டிங்கும் கொண்டு வராங்க. இந்த ஜாப் பொறுத்தவரை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Four years. So only வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்க மட்டும்தான் இந்த ஜாப்க்கு Apply பண்ண முடியும். ஸோ பத்தாம் வகுப்பு தேர்ச்சி இருந்தாலும் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு Apply பண்ணலாம். ஸோ இந்த ஜாப்க்கு Apply பண்ண ஆஃப்டர் பார்க்கும்போது written exam, skills, competitive test அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ Apply பண்ண போகிற மெத்தட் வந்து ஆஃப்லைன் தான். ஸோ ஆஃப்லைனில் தான் நம்ம வந்து Apply பண்ணணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி ஃபீமேலுக்கு எந்த வித ஃபீஸும் இல்லை. மித்த கேட்டகரிக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணி தான் நம்ம வந்து Apply பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உத்தரப்பிரதேசம். ஸோ எலிஜிபிளாக இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எந்த வித டவுட்னாலும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் Notification அண்ட் Apply ஃபார்ம் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.